கோயம்புத்தூர் விழாவின் ஒரு பகுதியாக VIBES of CHETTINAD என்ற ஒரு மாபெரும் செட்டிநாடு ட்ரெடிஷனிலிருந்து செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த மாதம் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி மற்றும் 16ஆம் தேதி காலப்பட்டியில் இருக்கும் சுகுணா ஆடிட்டோரியத்தில் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இதற்கு கோவை நகரத்தார் சங்கம் என்ற அமைப்பு, நகரத்தார்கள் உறுப்பினராக கொண்ட அமைப்பு மிகச் சிறப்பாக ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வுக்கு பெரும்பாலான முன்னணி நிறுவனங்கள் கோவையிலிருந்து அதனுடைய ஆதரவை முழுவதாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கோவை விழாவின், கோயம்புத்தூர் விழாவின் அங்கத்தினர் அனைவரும் ரொம்ப இதற்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இங்கே நம்ம கோயம்புத்தூர் கலெக்டர், கார்ப்பரேஷன் கமிஷனர் மற்றும் போலீஸ் கமிஷனர் அவர்களையும் நாங்கள் அழைச்சிருக்கோம். அவங்கெல்லாம் இதில் பங்கு பெறுறாங்க. முன்னிலை வைப்பதற்கு முக்கியமான விருந்தினர்கள் வர இருக்கிறார்கள். மூத்தவர் திரு வரதராஜுலு அவர்கள், we Varadaraju அவர்கள் மற்றும் கீர்த்திலால் சாந்தகுமார் அவர்கள், லக்ஷ்மி நாராயணன் அவர்கள், அருண் பழனிசாமி அவர்கள், ஆனந்த் ராமசாமி அவர்கள் மற்றும் அசோக் பக்தவச்சலம் அவர்கள் மற்றும் ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் சேர்ந்த ட்ரஸ்டி சுந்தர் அவர்கள் மற்றும் விசாலாட்சி மதுரையிலிருந்து தியாகராஜா மில்ஸ் அவங்களுடைய டாட்டர் அவங்களும் இவங்கெல்லாம் இருந்து சிறப்பாக இதை துவங்க இருக்கிறோம். எல்லா கோவையில் உள்ள அனைத்து மக்களும் இங்கு வந்து செட்டிநாடு பாரம்பரியத்தை நேரில் உணரலாம். செட்டிநாட்டை சேர்ந்த கலைப்பொருட்களும் மற்ற அவங்களுடைய ஆர்ட் அண்ட் கல்ச்சர் கம்ப்ளீட்டாக அங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். யங்ஸ்டர்ஸுக்கு பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்கோம். அவங்க தனியாக அவங்க தயார் பண்ண பொருட்களை அங்கே விற்பனைக்கும் காட்சிக்கும் வைக்கிறாங்க. எங்களுடைய ட்ரெடிஷ்னல் ஜுவல்லரி மற்றும் ஒரு மியூசியமும் இதில் ஏற்பட்டு இருக்குது. எல்லாத்தையும் விட என்டர்டெயின்மெண்ட்டு தனியாக மாலை வேளையில் 2 நாட்களுக்கும் இருக்குது. மேலும் அங்கே வந்து குழந்தைகள் 1200 பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கக்கூடிய பல காம்படிஷன் செப்பரேட் ஹாலில் நடந்துகிட்ருக்கு. இதற்கு வந்து பெருமளவில் கோவை மக்கள் திரளாக வருவார்கள் என்று எதிர்பார்த்து ஏற்பாடுகளை வெகு சிறப்பாக செய்திருக்கிறோம். முக்கியமாக செட்டிநாட்டில் பார்க்கக்கூடியது உணவு வகைகள். செட்டிநாட்டு உணவு வகைகள் ரொம்ப சிறப்பாக அமைப்பதற்கு செட்டிநாட்டில் உள்ள சமையல் களங்களில் சிறப்பான ஒரு டீமை இங்கே வரவழைக்கிறோம். அவங்க அசைவ மற்றும் சைவ உணவுகளில் எங்களுடைய செட்டிநாட்டு பாரம்பரியத்தில் தயாரிக்கிறார்கள். அதில் டோனர்கள் அனைவருக்கும் ஏற்கனவே புக் பண்ணபடி சுமாராக 4000 பேருக்கு டைனிங் ஹாலில் உட்காந்து சர்வீஸ் பண்ணுற மாதிரி இந்த 5 வேளையும் சனிக்கிழமை மத்தியானத்திலிருந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு வரைக்கும் உணவுகள் பரிமாறப்படும்.